வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். இளவாலையில் உருக்குலைந்த நிலையில் சடலம் மீட்பு. வவுனியா வலய கல்வி பணிமனை முன்பாக போராட்டம் முன்னெடுப்பு. பாம்பன் ரயில் பாலம் விரைவில் நிறைவு. பிலிப்பைன்ஸ் கடலில் மூழ்கிய எரிபொருள் கப்பல். அரையிறுதி சுற்றுக்குள் நுழைந்த இலங்கை மகளிர் அணி. தொடர்வென உள்நாட்டு செய்திகள். இளவாலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பண்டத்தரிப்பு பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நபரொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர் பண்டத்தரிப்பு செட்டிக்குறிச்சியை சேர்ந்த 74 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்தவரின் வீட்டில் இருந்து கடும் துர்நாற்றம் வீசியதால் அயலவர்கள் அது குறித்து சோதித்த போது சடலம் வீட்டின் பின்புறத்தில் கிடப்பதை அவதானித்து பின்னர் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். மரணத்திற்கான காரணம் இதுவரை தெரிய வராத நிலையில் நீதிவான் விசாரணைகளின் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாண மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. வவுனியா தெற்கு கல்வி வலயத்திற்கு உட்பட்டு 22 சிங்கள பாடசாலைகளில் ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுவதாக தெரிவித்து வலய கல்வி பணிமனை முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது 22 சிங்கள பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையினால் மாணவர்களின் கற்றல் செயல்பாடுகளை முன்னெடுக்க முடியாத நிலை காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ள நிலையில் பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் இணைந்து வவுனியா தெற்கு வலய கல்வி பணிமனைக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சுமார் ஒரு மணி நேரமாக இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டிருந்தமை கவனிக்கத்தக்கது. யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையின் பிற்பகுதியில் அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட யாழ்ப்பாண மருத்துவ பீட மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி தொகுதிக்கு சிங்கர் நிறுவனத்தினால் மருத்துவ பீட மாணவர்களின் கல்விசார் நடவடிக்கைகளுக்காக 1 மில்லியன் பெறுமதியான 4 வலிப்பதனாக்கிகள் இன்று மருத்துவ பீட நிர்வாகத்தினரிடம் கையளிக்கப்பட்டன. இதன்போது கருத்து தெரிவித்த இருக்கை பேராசிரியர் மருத்துவர் ரவிராஜ், இந்த நாள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாளாகும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்ட இந்த மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி தொகுதிக்கு 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 4 வலிப்பதனாக்கிகளை வழங்கி வைத்த சிங்கர் கம்பெனிக்கு நன்றி தெரிவிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த கட்டட தொகுதியானது யாழ்ப்பாணம் மட்டுமன்றி வடக்கு கிழக்கு மற்றும் பல மாகாண மக்களும் வந்து பயன்பெறும் ஒரு இடமாக அமைகின்றது. மேலும் இந்த பீடத்தில் இருந்து வருடாந்தம் ஏராளமான மருத்துவர்கள் உருவாகிறார்கள். கடந்த 45 வருட காலத்தில் கிட்டத்தட்ட 6000 மருத்துவர்கள் தங்கள் மருத்துவ கல்வியை முடித்துக்கொண்டு வெளியேறியுள்ளார்கள். முழுமையாக அரசாங்க நிதி மூலம் கட்டப்பட்ட இந்த கட்டட தொகுதியாக அரசாங்கத்துக்கு நன்றி கூறுகின்றோம். குறிப்பாக அந்த காலப்பகுதியில் பல்கலைக்கழக மானிய நிர்வாக பணிப்பாளர் விரிவுரையாளர் மொஹான் டி சில்வாவுக்கு நன்றி கூறுகின்றேன். இதேவேளை இக்கட்டட தொகுதியில் சமூகத்துக்கு பயனளிக்கக்கூடிய பல்வேறுபட்ட ஆராய்ச்சிகளையும் மேற்கொள்ள உள்ளோம் என்றார். நெடுந்தீவு புனித யாகப்பர் ஆலயத்தில் இன்று காலை திருச்செபமாலையுடன் ஆரம்பமாகி திருநாள் பெருவிழா சிறப்பான வகையில் இடம்பெற்றது. 2024ஆம் ஆண்டுக்கான ஆலய நவநாள் திருவிழா திருப்பலியில் இன்று திருச்சொரூப பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றதுடன் கடற்றொழில் ஆசீர்வாதமும் இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியில் பெருந்திரளான பக்தர்களும் கலந்து சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வன இந்திய செய்திகள். பாம்பன் புதிய தொடருந்து பாலத்தின் கட்டமைப்பு பணிகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நிறைவடைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து தெற்கு தொடருந்து பொது மேலாளர் RN Singh கருத்து தெரிவிக்கையில், ராமேஸ்வரத்தில் புதிதாக அமைக்கப்படும் பாம்பன் பால பணிகள் செப்டம்பர் மாதத்துக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அக்டோபர் முதல் ராமேஸ்வரம் தொடக்கம் மண்டபம் இடையே தொடருந்து இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தற்போது தமிழ்நாட்டில் சுமார் 40 தொடருந்து மேம்பால திட்ட பணிகளில் தொடருந்து துறை தனது பணிகளை முடித்துள்ளது. நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்படும் தாமதத்தால் மாநில அரசின் பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் ஏற்படுகின்றது என்றார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை சட்டவிரோத அமைப்பாக அறிவித்து அந்த அமைப்புக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்டுள்ள தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடித்து இந்திய மத்திய அரசு கடந்த மே 14ஆம் திகதியன்று அரசாணை பிறப்பித்துள்ளது. இதற்காக அமைக்கப்பட்ட டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி மன்மீத் பிரீத்தம் சிங் அரோரா தலைமையிலான தீர்ப்பாயம் தடை செய்வது குறித்து ஜூலை 23ஆம் திகதிக்குள் விளக்கம் அளிக்க உத்தரவிட்டிருந்தது. அதன்படி இந்த வழக்கில் விடுதலை புலிகள் அமைப்புக்கு தடையை நீக்க வேண்டும். இது தொடர்பாக மத்திய அரசு பிறப்பித்துள்ள உத்தரவை ரத்து செய்ய கோரி மதிமுக பொதுச் செயலாளரான வைகோ தீர்ப்பாயத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு மீதான விசாரணை எதிர்வரும் ஆகஸ்ட் 7ஆம் திகதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வன உலக செய்திகள். 1.5 மில்லியன் லிட்டர் தொழிற்சாலை எரிபொருளை ஏற்றி சென்ற கப்பல் பிலிப்பைன்ஸ் அருகே கடலில் மூழ்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இதனால் சுற்றியுள்ள கடற்பகுதியில் பாரிய எண்ணெய் படலங்கள் காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அக்கப்பலில் இருந்து 17 பணியாளர்களில் 16 பேரை நிவாரண குழுவினர் பாதுகாப்பான முறையில் மீட்டுள்ளதாகவும் காணாமல் போனவரை தேடும் பணிகள் தற்போது வரை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க காங்கிரஸில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உரையாற்றியுள்ள அதேவேளை வாஷிங்டன் டிசியில் கடும் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. ஆர்ப்பாட்டக்காரர்கள் அமெரிக்க கொடியையும் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உருவ பொம்மையையும் எரித்து தங்கள் சீற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். கமாஸ் கமிங் என்ற வாசகத்தை எழுதிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொலம்பஸின் சிலை மீது ஏறியுள்ளனர். வாஷிங்டனின் பிரதான புகையிரத நிலையத்தின் முன்னால் பாலஸ்தீன கொடிகள் ஏற்றப்பட்டதாகவும் நெதன்யாகுவின் கொடும்பாவி எரிக்கப்பட்டதாகவும் CNN தெரிவித்துள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு 9 பேரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர்வென விளையாட்டு செய்திகள். ஆசிய கிண்ண மகளிர் கிரிக்கெட் போட்டித் தொடரின் அரையிறுதி சுற்றுக்கு இலங்கை அணி தகுதி பெற்றுள்ளது. நேற்றைய போட்டியில் தாய்லாந்து அணியை 10 இலக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்திய இலங்கை அணி இவ்வாறு அரையிறுதி சுற்றுக்குள் நுழைந்துள்ளது. போட்டியில் நாணய சுழற்சியில் வென்ற தாய்லாந்து அணி முதலில் துடுப்பெடுத்தாட தீர்மானித்தது. அதன்படி தாய்லாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 பந்து பரிமாற்றங்கள் முடிவில் 7 இலக்குகளை இழந்து 93 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. பின்னர் வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய இலங்கை அணி 11.3 பந்து பரிமாற்றங்கள் முடிவில் இலக்கு இழப்பின்றி வெற்றி இலக்கை அடைந்தது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி சார்பில் அணித்தலைவி சமரி அத்தபத்து அதிகபட்சமாக 49 ஓட்டங்களையும் விஸ்மி குணரத்ன 39 ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இந்தியன் பிரீமியர் லீக் 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினுடைய தலைமை பயிற்றுவிப்பாளராக ராகுல் டிராவிட் நியமிக்கப்படவுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்திய அணியுடனான ஒப்பந்த காலம் நிறைவடைந்துள்ளதை தொடர்ந்து அவரை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக நியமிப்பது தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இது தொடர்பிலான உத்தியோகபூர்வமான அறிவிப்பினை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நிர்வாகம் விரைவில் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை 2016ஆம் ஆண்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் தலைவராக ராகுல் டிராவிட் செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உதய டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை நேர செய்தி சுருக்கத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.